மக்கள் எப்படி மதிக்கிறதுனா இன்னொன்னு சொல்றேங்க, இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு அங்கங்க எல்லாம் ஒரு போர்டு வச்சிருக்கிறாங்க, எல்லாம் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலுக்கு வெளியே நிப்பாங்கல்ல, அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே தோசை இருக்கு இட்லி இருக்கு அப்படின்னு. அவங்களே இந்த உள் உங்களுடன் ஸ்டாலின் ஒண்ணு போட்டுட்டு ஆள் இல்லாத கடையில டீ ஆத்துற மாதிரி நாலு பேர் டீ ஆத்திட்டு இருக்காங்க. அங்க போய் எந்த அப்ளிகேஷன் கொடுத்தாலும் வேலையெல்லாம் நடக்காதுன்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு சிவகங்கையில அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. வாங்கினதெல்லாம் பண்டில் பண்ணி எடுத்து வைகை ஆத்துல போட்டு கிளம்பி போயிட்டே இருந்தாங்க. இதை எதுக்கு பெட்டிஷனை வாங்கி அதை படிச்சு அதுக்கு ஒரு நம்பரை போட்டு யாரப்பா இதெல்லாம் சால்வ் பண்ணுவாங்க? தமிழகத்தினுடைய ஆட்சியினுடைய நிலைமை இப்படித்தாங்க இருக்கு. அதையெல்லாம் கூட இங்க இருக்கக்கூடிய சொந்தங்கள் நீங்கள் உற்று கவனித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை முழுமையாக நான் நம்புகின்றேன். அருமை சொந்தங்களே, இது மட்டும் இல்லைங்க, நாம் இன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பத்திரிகையில கூட நம்முடைய இந்து முன்னணியினுடைய அமைப்பாளர்கள் நண்பர்கள் மிக முக்கியமான விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்து தர்மத்தை பொறுத்தவரை நமக்கு முன்னாடி இருந்தவங்க பேணி காத்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நாம் இதை பேணி காத்து நம்முடைய சந்ததியருக்கு கொடுக்கணும். நம்முடைய முன்னோர்கள் நமக்காக அவ்வளவு கோயிலை கட்டினாங்க, அவர்களுக்காக கோயில் கட்டலைங்க. ராஜராஜ சோழன் அவருக்காக குடும்பத்துக்காக அவ்வளவு பெரிய கோயில் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அவ்வளவு பெரிய கோவில் கட்ட வேண்டிய அவசியம் இல்லைங்க, ஏரி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் கட்டியதெல்லாம் வருங்கால சந்ததியர் கட்டியது. இன்னைக்கு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தமிழகத்துல திருக்கோவில்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சொத்து வெறும் நிலம் மட்டுமே அஞ்சரை லட்சம் ஏக்கர் இருந்த நிலம் இன்னைக்கு நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஏக்கர் தாங்க இருக்கு, காணாம போயிடுச்சு. ஒரு லட்சம் ஏக்கர் கிட்டத்தட்ட இந்து அறநிலைத்துறை கீழே இருக்கக்கூடிய கோவில் சொத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இருந்து கணக்கு போடுங்க, இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது வருஷம். முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள்ல ஒரு லட்சம் ஏக்கர் நிலத்தை சராசரியாக நாம் தமிழகத்துல இந்த ஆட்சியில இழந்திருக்கின்றோம். கோவிலை காணோம். திருச்செந்தூர்ல மட்டுமே ரொம்ப ஆச்சரியம் என்னன்னாங்க ஐயா, ஆயிரக்கணக்கான பசுவை கோயிலுக்கு கொடுக்கிறார். கடைசியாக நடத்தப்பட்ட ஆய்வின்படி பதினோராயிரம் மாட்டை காணோம், கொடுத்த மாட்டை காணோம். இதெல்லாம் இப்ப சமீபத்துல பேப்பர்ல பார்த்தேன், புதுக்கோட்டையில ஒரு கோவில்ல ஒரு உண்டியல் வச்சிருக்கிறாங்க. மக்கள் சரி சாமி இருக்கிறாங்கப்பா, பத்து ரூபாயா ஒரு ரூபாயா போட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சுதான் மக்களுக்கு தெரிஞ்சது அது கோயில் உண்டி இல்ல, பக்கத்து வீட்டுல திமுக கார வச்ச உண்டி. நான் அதை ஜோக்கல் அடிக்கலைங்க. புதுக்கோட்டையில இப்பதான் கைது பண்ணி உண்டியலை மட்டும் இல்ல, அந்த உண்டியலை வச்ச திமுக காரனை இப்பதான் கைது பண்ணாங்க. எப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க, எப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. ஒரு பக்கம் நிலத்தை காணா, ஒரு பக்கம் மாட்டை காணா, வடிவேலு என்ன சொன்ன மாதிரி கிணத்தை காணாங்கிற மாதிரி மாட்டை காணா. புதுக்கோட்டையில அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. நாமளே ஒரு கோயிலை உருவாக்குனா மக்களுக்கு குழப்பம். மக்களுக்கு இது அறநிலைத்துறை கோவிலா, தனியார் கோவிலா, இல்ல இது ஆகம சாஸ்திரத்தின்படி இருக்கிற கோவிலா, இல்ல உள்ளூர் மக்கள் கோவிலா? உண்டியல் வைத்து இத்தனை ஆண்டு காலமாக வசூல் பண்ணி யாரோ அதை கண்டுபிடிச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து புதுக்கோட்டையில ஒருத்தர் கைது பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு நாம் இன்று கேள்வி கேட்கணும் ஐயா. ஒரு லட்சம் ஏக்கரை முப்பத்தி ஒன்பது வருஷத்துல இழந்துட்டு இழந்துட்டோம்னா இன்னும் மிச்சம் இருக்கிறது நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஏக்கர்.
நம்முடைய பேர குழந்தை கேட்கும். இன்னைக்கு ஒருத்தர் மதுரையில சொல்றாரு, அங்கிள் அங்கிள் அங்கிள்கிட்ட அவர் கேட்க வேண்டிய கேள்வி இதானே கேட்கணும். அங்கிள்கிட்ட அவர் கேட்க வேண்டிய கேள்வி, ஒரு லட்சம் ஏக்கர் கோவில் நிலத்தை காண அங்கிள், எங்க அங்கிள் போச்சுன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு அங்கிள்கிட்ட எதோ கேள்வி அந்த அங்கிள் கேட்டுட்டு இருக்கார். ரெண்டு பேரும் அங்கிள் தான், யார் இதுல வந்து இளைஞர் இளைஞர்லாம் இல்லை. ரெண்டு அங்கிள் மாத்தி மாத்தி அவர்களுக்குள்ள இந்த அங்கிளை இவர் கேட்கிறாரு, இந்த அங்கிள் அவர் கேட்கிறார். இதை கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ரெண்டு அங்கிள் ஒதுங்கி போங்க. இந்த ஒரு லட்சம் ஏக்கருக்கு முதல்ல எங்களுக்கு அக்கௌண்ட் கொடுங்க. அடுத்து பாருங்க, பதினேழாயிரம் கோவில்ல ஒரு கால பூஜை கிடையாது, ஒரு கால பூஜை. இன்னைக்கு இந்து அறநிலைத்துறை இருக்கக்கூடிய மொத்த நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஏக்கர் காணாம போன ஏக்கர்லாம் விட்டுட்டு நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஏக்கர் சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்களின் மூலமாக வெறும் முன்னூறு கோடி ரூபாய். திருப்பதி ஏழுமலையான் உங்களுக்கு தெரியுங்க ஐயா, திருப்பதி ஏழுமலையான் நான் தமிழ்நாட்டுல உங்களுக்கு இத்தனை கோயில், நாற்பத்தாறாயிரம் கோயிலை சேர்க்கிறேன். திருப்பதி ஏழுமலையான சமீபத்துல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மதிப்பீடு செய்தாங்க. ஏழுமலையான் கோவிலுடைய சொத்து என்ன, வங்கியில எவ்வளவு இருக்கு, தங்கம் எவ்வளவு. இந்தியால தொள்ளாயிரத்தி எழுபது இடத்துல ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல கோயில் வச்சிருக்கிறாங்க. இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் திருப்பதி ஏழுமலையானுடைய மொத்த மதிப்பு. கோவில் சொத்து, வங்கியில் இருக்கக்கூடிய பணம், தொள்ளாயிரத்தி எழுபது இடத்துல அவர்கள் இருக்கக்கூடிய ரெண்டு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. தமிழ்நாட்டினுடைய மொத்த பட்ஜெட் மூணு லட்சம் கோடி. கணக்கு பாருங்க. ஒரு கோவிலை சிறப்பாக நடத்தினால் அந்த கோவிலினுடைய சொத்து மதிப்புக்கு ஏழுமலையான் ஒரு உதாரணம். தமிழ்நாட்டில் நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஏக்கரும் சேர்ந்து போன ஆண்டு தமிழக மக்களுக்கு கோவில் மூலமாக வந்த வருமானம் வெறும் முன்னூத்தி சில்லற கோடி, முன்னூத்தி முப்பது கோடி ரூபாய் சராசரியா வந்துச்சுங்க ஐயா. ஏன் கோவில் நிலத்தை போய் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க, ஆர்டிஐ போட்டு பாருங்க, திமுக காரங்க ஒரு கடை கட்டியிருப்பான், தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு லீஸ் போட்டு எடுத்திருப்பாங்க. ஒரு மாதத்திற்கு வாடகை ஒரு ரூபாய் இருக்கக்கூடிய கட்டடங்கள் இருக்கு. ஒரு மாதத்திற்கு வாடகை. அதெல்லாம் கேள்வி கேட்கணும், அந்த சொத்துக்களை மீட்கணும், நியாயமான வருமானத்தை பெருக்கணும். ஆறு கால பூஜை நடத்துவதற்கு நாமளே எல்லாம் செஞ்சிடலாங்க ஐயா, யாருகிட்டையும் போய் கை கட்டி நிக்க வேண்டாம். முறையாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஆறாயிரம் கோவிலை பராமரித்தால் தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட் போடலாம், மத்தியான உணவு திட்டத்துக்கு பணம் கொடுக்கலாம். இன்னைக்கு காலையில இப்ப பாருங்க, இன்னைக்கு காலையில போய் காலை உணவு திட்டத்துக்கு முதலமைச்சர் உட்கார்றாரு. ஒரு அல்வா ஒரு பக்கம் நமக்கு, காலை உணவு திட்ட மாணவர்களுக்கு உப்மா. இன்னைக்கு இவங்க திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னு சொல்லி கடைசியாக உப்மா கிண்டி நம்முடைய சொந்தங்களை குழந்தைகளை ஸ்கூல்ல போய் உப்மா சாப்பிட வைத்திருப்பதுதான் இவருடைய ஆட்சியினுடைய சாதனை இத்தனை ஆண்டு காலமா. அதையெல்லாம் கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஆறாயிரம் கோவில்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கங்கய்யா, யாருகிட்டையும் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. விடுதலை கொடுக்கணும்.
அறநிலைத்துறையினுடைய கையிலிருந்து கோவில்களுக்கு விடுதலை தேவை. வீரத்துறவி ராமகோபாலன் ஐயா அவருடைய ஆன்மா முழுமையாக சாந்தி அடைவது தமிழகத்தினுடைய கோவில்கள் இந்து அறநிலைத்துறையினுடைய கையிலிருந்து வெளியே வரும் பொழுதுதான் வீரத்துறவி ஐயாவுடைய ஆன்மா உண்மையா சாந்தி அடையுங்க ஐயா. அதற்காக ஒரு ஒரு நாளும் பாடுபட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அதையெல்லாம் தாண்டி இன்னொன்னு பாருங்க, நம்ம சொல்லுவோம் இடிப்பது கோயில் படிப்பது ராமாயணம் அப்படிங்கிற மாதிரி. நீ படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது கோவில். அதுபோல்தான் இன்னைக்கு ஆட்சியில கோவிலை இடிக்கிறது எவ்வளவு வேகமா ஓடி வருவாங்க. ஒரு கோவில் இருக்கு, அந்த கோவிலை இடிக்கணும் அப்படின்னா முதல்ல கிளம்பி வருவான். டாக்குமெண்ட்டை காமி, ரெக்கார்டை காமி, அதை காமி, இதை காமி. அதையே தான் நாங்க கேட்கிறோம். நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஏக்கர்ல இருக்கக்கூடிய நிலத்துக்கு டாக்குமெண்ட்டை முதல்ல கொடுங்க, அதுல வரக்கூடிய வருமானத்தை சொல்லுங்க. உலகத்துல எல்லாருமே, நம்ம எல்லாருமே டாக்ஸ் கட்டுறோங்க ஐயா. நம்ம டாக்ஸ் கட்டலினா கூட அரசு நம் மீது கண் வைக்குது. ஒரு பொருள் வாங்குறோம், ஆதார் லிங்க் பண்ணிட்டாங்க. ஒரு பொருள் ஒரு கடைக்கு போய் எதாக இருந்தாலும் கூட அரசுக்கு தெரியும் நம்ம எப்படி இருக்கிறோம், எப்படி வாழ்றோம். சோ அரசனுடைய கட்டுப்பாட்டுல நாம் எல்லாரும் இருக்கிறோம். முடிந்தவர்கள் டாக்ஸ் கட்டுறோம், முடியாதவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நாமளும் உயர்ந்து ஒரு நாள் நாமளும் சம்பாதிப்போம். ஆரம்பித்த நாம் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து ஆரம்பித்தோம், கடுமையாக உழைத்து உழைத்து மேல வரோம். ஆனா இவ்வளவு சம்பாதிச்சும் டாக்ஸ் அப்படிங்கிற பேச்சு இல்லாத ஒரு துறை வந்து இந்து அறநிலைத்துறை. இந்து அறநிலைத்துறைக்கு சிஏஜி அமைப்பினுடைய ஆடிட் அவர்களுக்கு பொருந்தாது. சிஏஜிங்கிறது மத்திய அரசு ஒரு நிறுவனம், எல்லா துறையும் ஆடிட் பண்ணுவாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை மட்டும் அவங்க டாக்குமெண்ட்டை இதுவரை சிஏஜி கொடுக்கலீங்க. அதனால நம்ம யாருக்குமே தெரியாது கோவில்கள் எவ்வளவு, நகை எவ்வளவு, சொத்து எவ்வளவு. நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஏக்கர் ஆர்டிஐ மூலமா கிடைத்த தகவல். உண்மையாலுமே நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஏக்கரா இன்னும் அதை விட குறைவா இருக்கா? எத்தனை கோவில்கள், கோயிலுடைய தனிப்பட்ட சொத்து என்ன யாருக்குமே தெரியாது. ஏனென்றால் தமிழகத்தில் இந்து அறநிலைத்துறை பொறுத்தவரை சிஏஜி என்கின்ற அமைப்பு ஆடிட்டிங் நடத்தப்படவில்லை. எவ்வளவு சொத்துனே தெரியாது இல்லையா? ஆனா நமக்கு வீட்டு வரின்னு முதலா கிளம்பி வருவான் பாருங்க. இந்த பில்டிங் இப்படி கட்டின, வீட்டுல முன்னாடி இழுத்து இருக்கிற வீட்டு வரி நீ கொடுக்கணும். குடிசை வீடா இருந்தாலும் வீட்டு வரி போட ஆரம்பிச்சிட்டாங்க, யாரா இருந்தாலும் வீட்டு வரி கொடுக்கணும். ஆனா நம்முடைய பொது சொத்தாக இருக்கக்கூடிய கோவில்ல என்ன வரி என்பதற்கு யாருக்கும் தெரியாது. அதையும் இந்து முன்னணி அமைப்பினர் என்று கேள்வியா கேட்டிருக்கிறார். முதல்ல ஆடிட்டிங் பண்ணுங்க, சொத்தினுடைய தகவலை கொடுங்க, மக்களுக்கு தெரியட்டும். அவர்கள் முன்னோர்கள் கட்டிய கோவிலுடைய மதிப்பு என்ன, எவ்வளவு பொருள் உள்ள இருக்கு, எவ்வளவு தங்கம் இருக்கு. இது பேச பேச தங்கத்தை உருக்க ஆரம்பித்திருக்கின்றார். தங்கத்தை உருத்தி என்ன பண்றேன்னா அதுல வர்ற வருமானத்தை வச்சுதான் அரசு நடத்துறது. இதை விட வெட்கக்கேடான செயல் இந்தியால எங்கேயுமே கிடையாது. பீகார்ல அவன் தங்கத்தை உருக்கிறது கிடையாது, உத்தரப்பிரதேச தங்கத்தை உருப்பது கிடையாது, ஜார்க்கண்ட்ல அவன் தங்கத்தை உருக்கிறது. பட்டினிச்சாவி நடக்கக்கூடிய மாநிலத்துல கூட கோவிலுடைய தங்கத்தை உருக்குவது கிடையாது. தமிழகத்துல மட்டும்தான் கோவிலுடைய தங்கத்தை உருக்குறாங்க. அது தங்கத்தை உருக்குன கணக்கு கிடையாது. எவ்வளவு தங்கத்தை உருக்குனீங்க தெரியாது, உருக்கின தங்கம் எந்த பேங்க்ல வச்சிருக்கிறீங்க சொல்லல, அதுல வட்டி எவ்வளவு வருது தெரியாது, அந்த பணத்தை எதற்கு பயன்படுத்துறீங்க தெரியாது.
ஆனா நம்மளை ஏமாற்றுவதற்கு ஒரு முருகர் மாநாடு. சேகர் பாபு பாத்தீங்கன்னா அந்த அரசின் மீது கோபம் அதிகமாச்சுன்னா சேகர் பாபுனுடைய தாடி பெருசாயிட்டு இருக்கும். மக்களுக்கு நீங்க பாத்துக்கலாம், சேகர் பாபு அண்ணன் தாடி சைஸை வச்சு ஓ அப்ப திமுக அரசு பிரச்சனையில இருக்கு. ஏன்னா அப்பதான் ஆன்மீகவாதி அவர் மாறுவார். ஐயப்ப முன்னாடி போய் நிப்பாரு, அழுவாரு, அதை ரெண்டு ஆங்கிள் போட்டோ பிடிச்சு சோசியல் மீடியால போடுவாங்க. இந்து அறநிலையத்துறை அமைச்சர் போய் கோயில் அழுகுறாரு பாருங்க அப்படின்னு. இதெல்லாம் நீங்க நல்லா உத்து கவனிக்கணும், எவ்வளவு ஆழமான அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார். ஆனா இந்திய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள், நீங்களும் நானும் சாதாரணமா எங்கேயாச்சும் போய் திருச்செந்தூர் கியூல நிப்போம். என்னங்கன்னா நாலு மணி நேரமா கியூல நிக்கிறோம், கொஞ்சம் வேகமா திறந்துருங்கன்னா, ஏன் திருப்பதி போனா ஒரு நாள் நிப்ப, என் தமிழ்நாட்டு நாலு மணி நேரம் நிக்க மாட்டியா? இதெல்லாம் நம்ம கொடுக்க கிடைக்கிற பரிசு, இதெல்லாம் நமக்கு கிடைக்கிற பரிசு. அதனால் நீங்கள் நன்றாக உன்னிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும் அன்பு சொந்தங்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய தேர்தலை பொறுத்தவரை தமிழகத்துல ஒரு மாற்றம் வேண்டும். நீங்க அதை தீர்மானம் பண்ணணும். தமிழகத்திலே நல்லவர்கள் ஆட்சிக்கு வரணும், நீங்க அதை முடிவு செய்யணும். உங்க வாக்கு மட்டும்தாங்க ஐயா, வாக்கை தவிர நமக்கெல்லாம் எந்த மரியாதையும் கிடையாது. ஓட்டுக்கு மட்டும்தான் மரியாதை. ரெண்டு டைம் தான் மரியாதை கொடுப்பாங்க. ஓட்டு போட்டா அன்னைக்கு வந்து அண்ணன் கையை காலா நினைச்சுக்கிறேன், காலை கையா நினைச்சுக்கிறேன், கை கை தானே, கால் கால் தானே. அன்னைக்கு வந்து மாத்தி மாத்தி சொல்லுவாங்க, கையும் காலையும் காட்டுங்க. ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை சாமானியனுக்கு மரியாதை கிடப்பது ஓட்டு போடுறதுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தாங்க ஐயா உனக்கு உங்களுக்கு எனக்கும் மரியாதை. மிச்ச நாள்ல மரியாதையே கிடையாது. எதுக்கு வந்த பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா அண்ணன் K K S S R Ramachandran இருக்கார், சூப்பரா பண்ணுவார். பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா டம்முன்னு தலைமை அடிப்பார். எதுக்கு பெட்டிஷன் தூக்கிட்டு வந்த? அண்ணன் பொன்முடி மேடை மீது வந்தாருன்னா ஓசி ஓசி ஓசிம்பார். ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாடின பாரதியார் ஊர்ல மேடையின் மீது உட்கார்ந்து இருந்தா அதே பொன்முடி அந்த மக்களை பார்த்து, ஏன் தம்பி நீ எஸ்சி தானே, எஸ்சி தானே, கை தூக்கு பார். ஏதோ இவர்கள் பிச்சை போட்டு நாம் படிப்பதை போல். அதையெல்லாம் நீங்க நல்லா கவனிச்சுங்கம்மா. அந்த கடைசி ஒரு வருஷம் டிராமா அதை விட்டுருங்க. இது சினிமா நடிகர் மேக்கப் போட்டு வந்து இப்படி குத்துனா நாலு பேர் பறக்கிற மாதிரி எல்லா டிராமாவும் இந்த ஒரு வருஷம் பண்ணுவாங்க. இவர்கள் இப்படித்தான் என்பதை நீங்கள் உணர்ந்து விட்டால் நீங்க மாற்றத்திற்கு ஒரு காரணக்கர்த்தர்களாக காரணிகளாக மாறிவிடுவீர்கள். நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்று அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு வைக்கிறேன்.